பரிகாரங்கள் என்பது எந்த அளவிற்கு பிரச்சனைகளை தீர்ப்பதாக அமையும்?
இப்போ ஒரு ஜாதகம்னு எடுத்திருந்தாலே நமக்கு வந்து நேச்சுரலி ஒரு ஹியூமன் இன்ஸ்டிங்க்ட் என்ன இருக்கும்னா, என்ன பரிகாரம் பண்ணலாம், பரிகாரம் பண்ணிட்டா இது சரியாயிடுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்னைக்கு நம்ம அதை பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னா, இந்த பரிகாரங்கள்லயே பலவிதமான வகைகள் வந்து இருக்கு. இப்போ நீங்க வந்து என்ன விஷயத்திற்காக நீங்க பரிகாரம் பண்ண போறீங்க? இப்போ உங்க குடும்பத்துல வந்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், வயசாச்சு உடம்பு சரியில்லைங்கிறது வேற. இப்போ உங்களுக்கு கிரகங்கள் மாறுறது, சனி தோஷம், ஒரு ஏழரை சனி வருது, இல்லைன்னா குரு மாறுறாரு. ஸோ இந்த கிரக மாற்றங்களுக்கு நீங்க பரிகாரம் பண்ண போறீங்களா, இல்ல உங்க ஜாதகத்தில் உங்களுக்கு தசை மாறுறது, இப்ப வந்து சுக்கிரதசை நடக்கிறது, அடுத்தது சூரிய தசை வரப்போறது. ஸோ இன்னும் ஒரு வாரத்துல நமக்கு சூரிய தசை வருது. ஸோ இந்த தசை மாற்றத்துக்காக நீங்க பரிகாரம் பண்ண போறீங்களா, இல்ல உங்களுக்கு பர்மனண்டாவே பிரச்சனை இருந்துட்டு இருக்கு பிறந்ததுல இருந்து, ஒரு ஆரோக்கிய குறைபாடுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நீங்க பரிகாரம் பண்ண போறீங்களா? ஸோ என்ன பர்பஸ்க்காக நம்ம பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க அனலைஸ் பண்ணுங்க. அது தேவையா? ஏன்னா சில விஷயங்கள் நம்ம நினைச்சுப்போம், இதுக்கு போய் ஜோசியர் சொல்றார் சரி பரிகாரத்தை பண்ணிட்டு வரலான்னு. இது நிறைய விதங்கள் இருக்கு இந்த பரிகாரங்கள்ல. ஸோ நீங்க வந்து உங்களுடைய ஜாதகத்திற்கு ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சுட்டு போய் ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டாலும் சரி, இல்ல ஒரு ஜோதிடர் உங்க ஜாதகத்தை பார்த்து இந்த விஷயத்திற்காக இப்படிப்பட்ட பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, எதை எந்த காலகட்டத்தில் எதற்காக எப்பொழுது இது எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதா பரிகாரம் அப்படிங்கிறதே. அண்ட் எல்லா விஷயங்களும் பரிகாரத்துல தீருமா அப்படின்னா கண்டிப்பாக தீராது. ஸோ யாருக்கு இப்ப மற்றவங்களுக்காகவும் நாம பண்ணலாம். இந்த மாதிரி பரிகாரங்கள்ல நிறைய விதங்கள் இருக்கு, நிறைய டைப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஹோமங்கள் மூலமாக ஒண்ணு தீரலாம், இல்ல நம்ம கோவில்ல போய் அர்ச்சனை பண்றதன் மூலமாக ஒண்ணு தீரலாம். இப்படி பல வகை இருக்கு. இதுல எது எது எந்தெந்த வகைங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளாவே கூட பார்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில ஞாயிற்றுக்கிழமைக்கான ராசி பலன்களையும் பரிகாரத்தையும் பார்த்தோம். அதோட கூட பரிகாரங்கள் அப்படிங்கிறது ஜென்ரலா என்ன அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.